கருச்சிதைவு ஏன் ஏற்படுகிறது என்று எப்போதோ யோசிச்சிருக்கீங்களா? சிலருக்கு எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் நடக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் சில முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தீங்கன்னா, குரோமோசோம்களில் ஏற்படும் அசாதாரணங்கள். கரு வளரும் போது அதன் மரபணு அமைப்பில் ஒரு கோளாறு ஏற்பட்டால் கரு சரியாக வளராது. அது கருச்சிதைவுக்கு ஒரு பொதுவான காரணமாக பார்க்கப்படும். இரண்டாவதாக, சர்க்கரை நோய் அல்லது தைராய்டு போன்ற கட்டுப்பாடு இல்லாத உடல்நல பிரச்சனைகளுக்கும் கருச்சிதைவு காரணமாக வந்து இருக்கலாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, லிஸ்டீரியா அல்லது பிற வைரசுகள் போன்ற சில தொற்றுகளுக்கும் கர்ப்பத்துக்கு இடையூறாக வந்து இருக்கலாம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா, ஹார்மோன்களில் ஏற்படும் சமநிலையின்மை, குறிப்பாக குறைந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு கரு சரியாக வந்து பதியாமல் தடுக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா, புகைப்பிடித்தல், மது அருந்துதல் அல்லது அதிக மன அழுத்தம் போன்ற வாழ்க்கை முறை காரணிகளும் வந்து கருச்சிதைவுக்கு வந்து பங்களிக்கலாம். ஸோ இந்த அனைத்து கருச்சிதைவுகளுமே வந்து தடுக்க முடியாவிட்டாலும் இந்த காரணங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஆரம்பத்திலே தேவையான மருத்துவ ஆலோசனையை நம்மளால் பெற முடியும். இதை தான் வந்து இங்கிலீஷில் வந்து மிஸ்கேரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த காரணத்தை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து அந்த கருச்சிதைவை வந்து தடுத்து நிறுத்த முடியும். தேவையான மருத்துவ ஆலோசனையை நீங்கள் கேட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள்.